இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது வந்து டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டில் இட்லி மாவு வந்துச்சுனாக்கா, உங்களுக்கு ஸ்வீட்டாக இனிப்பாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்துச்சுனாக்கா இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு நம்ம வந்து இதுக்குன்ட்டு நம்ம மாவு ஊற வச்சு நம்ம அரைக்க போகிறதில்ல. இட்லி மாவு வந்துச்சுன்னா அதில் செஞ்சு சாப்பிட்லாம். வெல்லம் நான் வந்து துருவி வச்சுருக்கேங்க. அதை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் நசுக்கி கூட சேர்த்துக்கலாம். நான் துருவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு மாவில் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இட்லி மாவு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம் அந்த பொடிச்ச வெல்லத்தை. உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்படி ஜீனி கூட சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் பொடிச்சு வச்ச இப்போ வெல்லத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு சீக்கிரம் வந்து கரைஞ்சிரும் இட்லி மாவில் வந்து. ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து இனிப்பு சாப்பிட்றதுக்கும் ஒரு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுனாக்கா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்திங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே இதில் உப்பெல்லாம் நம்ம போட்டு தான் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் மாவு. இதில் நம்ம எல்லாமே தான் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அதனால் நம்ம டக்குன்னு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நான் குழி பணியார கல் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு குழியிலும் எண்ணெய் ஊற்றி நம்ம சூ ஊற்றி எடுத்துக்கலாம். எங்கள் ஊர் பக்கம்லாம் ரொம்ப காற்றடிக்குதுங்க. உங்கள் ஊர் சைடெலாம் காற்றடிக்குதா என்னன்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இப்போ நல்லா குழி பணியாரம் வந்து மூடி போட்டு வச்சிங்கன்னா மேலே நல்லா இதாக வெந்துடும், லைட்டாக வெந்துடும். இப்போ பரட்டி விட்டுக்கலாம் ஒவ்வொன்றையும். வெல்லம் போட்டிருக்கனால கொஞ்சம் லைட்டாக ஒட்டுங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம பரட்டி விட்டுக்கணும். நம்ம இது மாதிரி ஸ்வீட்டு போடாமல் நம்ம செஞ்சோம்னா அது ரொம்ப ஒட்டாது. கொஞ்சம் காயெல்லாம் போட்டு செஞ்சு செஞ்சு சாப்பிடுவோம் பாருங்கள், அது வந்து ரொம்ப ஒட்டாது. இனிப்பு வெல்லம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் ஒட்டும். நம்ம அதை பார்த்து பரட்டி விடணும். இப்போ நான் அடுத்தது நான் ஊற்றிக்கிட்டேன். அதே மாவில் நம்ம வந்து ஆப்பச்சட்டி வச்சு நம்ம ஆப்பமும் ஊற்றிக்க போகிறோம். ஆப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. எங்கள் அம்மா வந்து ஆப்பக்கடை வச்சுருந்தாங்க. ஆப்பம் வந்து செய்வாங்க. அப்போ எனக்கு அது பிடிக்காது. ஆப்பம் வந்து என்னடா டெய்லியும் ஆப்பம் செய்கிறாங்களே அப்படின்ட்டு அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அம்மா இல்லை, ஆனால் இப்போ ஆப்பம் சாப்பிட ஆசையாக இருக்குது. செஞ்சு கொடுக்க நம்மளுக்கு ஆள் இல்லை. அதான் நம்மளுக்கு அப்பாவுக்கு ஞாபகம் வரும்போது நம்ம டக்குன்னு இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். வேறு வழி இல்லை. நம்ம வந்து இட்லி மாவு வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவங்க செய்கிற ஆப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மண் சட்டியில் வந்து செய்வாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் மண் சட்டியில் செய்கிறது. இப்போ நம்மள்ட்ட நான்ஸ்டிக் கல் தான் இருக்குது. மண் சட்டியில் வந்து அவ்வளோ நாள் பழக்குவாங்க அந்த கல்லை வச்சு. புதுசாக இருந்துச்சுனாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். க எவ்வளோ செஞ்சாலும் காலி ஆகிடும் பார்த்துக்கோங்க. ஆப்பம் வந்து அப்போல்லாம் அந்த ரெண்டு ரூபா ஒரு ஆப்பம் ச கொடுப்பாங்க. எங்கள் டிஃபனுக்கும் அந்த ஆப்பம் ஆப்பம் தான் கொடுப்பாங்க. ஸ்கூலுக்கும் ஆப்பத்தையே கொடுத்துருவாங்க. அதனால் அப்போ வந்து எங்களுக்கு அது பிடிக்காது. இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட ஆசையாக இருக்குது நம்மளுக்கு. அது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. நல்லா மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா மேலே வெந்துடும் பாருங்கள். நல்லா ஒரு மாதிரி இப்போ எடுக்கும்போதே வெடிச்சுது அப்படியே மாவு. இவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. எங்கள் அம்மா செஞ்ச மாதிரியே இருந்துச்சு. நான் அதில் வந்து நம்ம வந்து ஆப்ப சோடா மட்டும் நான் சேர்க்கல. சேர்க்காம நல்லா சாஃப்டாக இருந்துச்சு தோசை வந்து நம்மளுக்கு ஆப்பம் வந்து.
சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இட்லி மாவு வந்துச்சுனாக்கா இதுமாரி குழிப்பணியாரம் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இனிப்பு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சுனாக்கா இது மாதிரி டக்குன்னு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழிப்பணியார கல்லும் வந்து மண் சட்டியில் தாங்க வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா வந்து. அதுவும் நல்லா பெரிய பெரிய குழிப்பணியாரமாக இருக்கும். அந்த குழிப்பணியாரம் ஒரு நாலு சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து வயிறு ஃபுல்லாகிடும். அந்த குழிப்பணியாரம் வந்து நாங்கள் எல்லாம் ஊருக்கு போனாலே எங்கள் அம்மா அதை செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. குழிப்பணியாரம், ஆப்பம் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா செஞ்சு கொடுப்பாங்க. காலையில் செஞ்சு கொடுப்பாங்க எல்லாமே. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப்.